Hello friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா தக தகன தக்காளி சாதம் தாங்க ரெடி பண்ண போகிறேன். தக்காளி சாதத்துக்கு இந்த மாதிரி ஒரு தொக்கு மட்டும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தோன்னா நம்ம தக்காளி சாதம் செய்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இந்த தக்காளி தொக்கு பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். பாசுமதி அரிசி குக்கரில் வேக வைக்கும்போது கொஞ்சம் கூட குழஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரி tips யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். குக்கர் எடுத்துக்கலாம். 1 கப் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்துருக்கேன். இது 200 கிராம் அளவுக்கு வரும். இதை நம்ம ஊற வைக்கலாம் வேண்டாங்க, அப்படியே குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. 1 கப் பாசுமதி அரிசிக்கு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா சாதம் கொஞ்சம் கூட உடஞ்சி போகாது, குழஞ்சும் போகாமல் நல்லா சூப்பராக வரும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு, கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து மூடி போட்டு விசில் போட்டு ஹை ஃப்ளேமில் 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் 2 விசில் மட்டும் வேக வச்சு அதை ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி சாதத்துக்கு நம்ம வெங்காயம் தக்காளி கட் பண்ணிக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். நம்ம பிரியாணிக்கு கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் எடுத்துக்கிறேன். அதை நல்லா கீறி எடுத்து வச்சுக்கலாம். 10 பல் பூண்டு ரெடி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி அதிகம் போட்டால் காரம் அதிகமாக தெரியும். நல்லா பூண்டு மட்டும் அதிகம் சேர்த்துட்டு இஞ்சி வந்து சின்ன துண்டாக சேர்த்துக்கோங்க. ஒரு பேன் எடுத்துட்டேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடு வந்தோடனே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, சின்ன துண்டு கல்பாசி. நறுக்கின வெங்காயம் பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு இருக்குது. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்க கேப்பில் நம்ம தக்காளிலாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஒரு 8 தக்காளி, சின்ன தக்காளி 8 தக்காளி எடுத்துக்கிறேன். நல்லா சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மெஷரிங் கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கப் அளவுக்கு தக்காளி இருக்கும். தக்காளியும் ஒரு வரமிளகா பார்த்தீங்கன்னா ஒரு 5 காஞ்ச மிளகா எடுத்துருக்கிறேன், வரமிளகா எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி சாதம் சின்ன ஒரு மைல்டான ஒரு காரத்தோடு தாங்க இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஃபைனாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. நமக்கு பிரியாணிக்கு வதங்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வதங்கணும். ஒரு 60% நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து சின்ன சின்னதாக தெரியும் போது நம்ம சாப்பிடும்போது நல்லாவே டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் நான் இடித்து சேர்த்துக்கிறேன். நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 90% நல்லாவே வதங்கிடுச்சு. நல்லா வதங்கின உடனே அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்ச தக்காளி வரமிளகாய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
நல்லா அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டே கலரிக்கோங்க, இல்லைன்னா மேலே தெளிக்கும். வெங்காயம் தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதங்கட்டுங்க. அப்படியே நம்ம மூடி போட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துடும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இனிமேல் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், இது கலருக்காக தாங்க சேர்த்துக்கிறேன். அடுத்து நான் கீறி வச்ச பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கலாம். 2 சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டு வாசனைலாம் போய் நமக்கு நல்லா தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம சாதத்தில் வேறு நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கிக்கலாங்க. நம்ம இந்த தொக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்து வைக்கிறோமோ நமக்கு அப்படியே நமக்கு சூப்பராக அவ்வளோ நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா மேலே மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு டக்குன்னு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் தக்காளி தொக்கு ரெடி பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம சூடாக சாதம் மட்டும் நம்ம ரெடி பண்ணிட்டு இதை தொக்கு போட்டு நம்ம கலந்தோன்னா சூப்பரான தக்காளி சாதம் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து சாதம் பார்த்திங்கன்னா குக்கரில் நல்லா ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறணுங்க. சாதம் நல்லா ஆறின உடனே நம்ம கலந்தோன்னா தான் உடையாமல் இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. சாதமும் குழஞ்சி போகாமல் நல்லா பாஸ்மதி அரிசி குழஞ்சி போகாமல் சூப்பராக வந்திருக்கு. நமக்கு தொக்கும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாதம் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு நல்லா ஆற வச்சுட்டேங்க. இப்போ நமக்கு தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கரில் இருக்க சாதத்தில் ஒரு கரண்டி சாதம் மட்டும் நான் அப்படியே எடுத்து வச்சிடுறேன். பார்த்துட்டு நம்ம தொக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு திரும்ப அதை கலந்துக்கலாம். நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்தி கலர வேணாம், இல்லைன்னா சாதம் உடஞ்சிரும். நல்லா உப்பு காரம்லாம் ரொம்பவே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு தக்காளி சாதத்துக்கு கூட உருளைக்கிழங்கு இல்லைன்னா ஆனியன் தயிர் பச்சடி வடகம்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து மீதி இருக்கிற சாதத்தையும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இருக்குங்க. 1.5 கப் அளவு தக்காளிக்கு 1 கப் அளவுக்கு அரிசிக்கு கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். என்னோடய ரெசிபிலாம் பிடிச்சிச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நம்ம இந்த மாதிரி சாதம் ரெடி பண்ணிவிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்ணுங்க. அப்போ தாங்க டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ நம்ம லஞ்சு பாக்ஸுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம லஞ்சு பாக்ஸுக்கு பசங்களுக்கும் நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விடலாம். நம்ம ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் நம்ம இந்த மாதிரி சாதம் ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. நல்லா தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி அதுக்கு பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தா ரெடி பண்ணியிருக்கேன். ஆனியன் ரைத்தாக்கும் தக்காளி சாதத்துக்கும் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட அப்பளம், சிப்ஸு ஏதாச்சும் வச்சு சாப்பிடும்போது கூட இன்னமும் சூப்பராக இருக்கும். என்னோடய ரெசிபி பிடிச்சிச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் Vigha Samayal ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.